ஒருவேளை இப்படிதான் கேட்கணுமோ? என்னங்க ஷேவ் பண்றீங்களா?
என்ன
திரும்புங்க.
ஏ ஏ உட்ரி
தாங்க. என்னங்க கண்ணு இப்படி உள்ள போயிருக்கு? சரியா தூங்குறது இல்லையா? முடிய வேற வெட்டுறதுல மெலிஞ்சு போயிருக்கீங்க.
அம்மா, ஏ என்னடி பண்ண போற?
அட இருங்க. அதாவது இந்த லலிதா ஜுவல்லரி இருக்குல்ல, அது வந்து இங்க பக்கத்துல அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கு.
ஆ ஆமா. ஓ
இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் இங்கேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான்.
ஆமா,
அதுவும் இல்லாம பிரின்ஸ் ஜுவல்லரி இங்க பக்கத்து தெருவில் தான் ஆரம்பிச்சிருக்காங்க, புது அவுட்லெட்டு. எனக்கு நாலு சவரன்ல கழுத்துக்கு சங்கிலி வாங்கி தருவீங்கன்னு நான் சொல்றேன், நீங்க என்ன சொல்றீங்க?
பாத்துரு. அது வந்து
ஆ
வாங்கி தரேன்டி,
கேட்கல சத்தமா.
வாங்கி தரேன், வாங்கி தரேன்டி.
என்னங்க
பூர்ணிமா ரெடி ஆயிட்டியா?
வரேன். கத்திட்டே இருந்தா ரெடி ஆக வேண்டாமா? ம் ம் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு போனா என்ன சொல்லுவான்? என்னங்க எப்படி இருக்கு?
என்னது இது, அஞ்சலி பாபா வர்றீங்க?
ம் ஆ வேணாம். வேற ஆ இந்த ட்ரெஸ் அழகா இருக்கே. ம்
ஓ வெளியே போலியா? நம்ம நைட்டி போட்டு வந்திருக்க. சரி ஓகே.
இது ம்
தேவதை மாதிரி இருக்க.
ம் போலாமா?
ஆ போலாம்.
ஹே
ஆ
ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
என்ன ட்ரெஸ் இது? இதை போட்டு வெளியே போனா மாடு முட்டும். இதை போட்டு தான் வெளியே வர போறியா? சி ஐயோ அம்மா.
என்ன ட்ரெஸ் இது? சோப் சோப்பா கந்தல் துணி மாதிரி இருக்கு. என்ன மேல்மருவத்தூர் கோயிலுக்கா போறோம்? போய் மாத்திட்டு வா, போ.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை.
ஐயால என்ன சொன்ன? கந்த துணியா? ஆ, மேல்மருவத்தூரா? ஆ, அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சு உனக்கு? ஒய்யால.
ம், சரண்டர் ஆயிட வேண்டியதான். ம் ம் தேவதை மாதிரி இருக்கு. போலாமா?
ம்.